மரியாதை செலுத்தப்படுகிறது. குரு அவர்களுக்கு வணக்க விழாவும் குரு பிறந்த நாள் விழாவும் இங்கு ஆர்ப்பாட்டமாக அமக்கலமாக கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட விவசாய அணியின் பொறுப்பாளர், மாவட்ட விவசாய அணியின் தலைவர் விவசாய அணியின் தலைவர் சிவகுமார் சிவகுமார் செயல்வீரர் சிவகுமார் அவர்களும் மாவட்ட செயலாளர் ஏந்தல் பக்த கொண்டிருக்கிற உற்சாகம் ஊட்டிக் கொண்டிருக்கிற பலராமன் அவர்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணனை எல்லாருக்கும் தெரியும். நாமெல்லாம் கொஞ்ச நேரம் நிக்கிறதுக்கே கூச்சப்படுவோம். அதெல்லாம் போக்கணும், வீரம் வரணும். அதுக்கு தான் குரு.
கொஞ்சம் பின்னால் வந்து எடுப்பா. நம்ம நம்ம நேராக வந்து எடு. ஆ, அப்படி எடு. இப்படி வச்சு எடுப்பா. ஆ, அப்படி வச்சு எடு. அப்போ தான் எல்லாம் இங்கே வரும்.
இனிதான மாவீரர் காடுவெட்டியாரின் பிறந்த நாளை நமது மாவட்ட செயலாளர் பத்மா அண்ணன் அவர்களுக்கு குத்துவிளக்கேற்றி இனிதான பிறந்த நாளை துவங்கி வைத்திருக்கிறார். அன்னதானம் நிகழ்த்துவதற்கு முன்பாக மாவட்ட செயலாளர் அவர்கள் இதோ சிறப்புரையாற்றுகின்றனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே டாக்டர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே டாக்டர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே டாக்டர் அன்புமணி ஐயா வாழ்கவே. வெல்க வெல்கவே பாட்டாளி மக்கள் கட்சி வெல்கவே. ஓங்கட்டும் ஓங்கட்டும் மாவீரன் புகழ் ஓங்கட்டும், ஓங்கட்டும் ஓங்கட்டும் மாவீரன் புகழ் ஓங்கட்டும்.
பலராம வேகமா இந்த பகுதியில் வந்தாப்புல அந்த வேகத்தை நீக்கணும் நான் பாக்குறேன். பலராமல எல்லாரையும் விடாம அனுசரித்து போறாரு. எல்லாமே மாவீரனை பின்பற்றணும். ஐயா தான், பாமக தான், வேற எதுவும் அவருடைய மந்திரம் கிடையாது. உறுதியா இருந்தார். என்னை பிரிக்க வேண்டும் என்றால் என்னுடைய மரணம் மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சியும் ஐயாவிடம் இருந்தும் என்னை பிரிக்க முடியும். வேற யாரும் இது மாதிரி உறுதியா சொல்லணும். அவருக்கு எவ்வளவோ விலை கொடுத்து பார்த்தாங்க. எனக்கு விலை இதான் விலை. ஒரே வார்த்தை சொன்னாங்க, ஐயா சொன்னா இந்த கலைஞருடைய கழுத்தை வெட்டி கொண்டாந்து போடுவார் சட்டமன்றத்தில். வேற எந்த ஒரு தலைவனுக்கு அந்த உறுதி வராது. இது மாதிரி ஒரு உறுதி யாருக்கும் வராது. அப்படிப்பட்ட இயக்கத்துல தான் வந்து நாம எப்படி இருக்கணும்? மாவீரன் மாறி உணர்வோடு இந்த மக்களுக்காகவும் இந்த கட்சிக்காகவும் தன் உயிரை நீத்த அண்ணன் மாவீரன் புகழை வாங்கட்டும். மாவீரன் மாறி அத்தனை நண்பர்களும் அத்தனை தம்பிகளும் அத்தனை அண்ணன்மார்களும் லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும். அதான் நம்மளுடைய சத்திரியருடைய தர்மம். இப்போது பலராமன் அவர்கள் உரையாற்றுவார்.
இப்போ செயல் வீரர் இந்த மாவட்டத்தின் தூணாக விளங்கிக் கொண்டிருக்கிற எங்கள் உடன்பிறவா பலராமன் அவர்கள்
அவர்கள் இதோ மாவட்ட செயலாளருக்கு அப்புறம் இரண்டு நிமிடம் உரையாற்றுகிறார்.
நிதி உதவியை அளித்த அத்தனை நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி சொல்லிக் கொள்ளுகிறோம். அண்ணன் குருவை பத்தி தெரியாதவங்க எல்லாம் சொல்லுவாங்க அவர் அப்படி இப்படின்னு. அவர் நல்லவர், வல்லவர், வீரத்தை விதைச்சிட்டு போயிருக்கிறாரு, அச்சத்தை தூரம் விரட்டிட்டு போயிருக்கு.
மாவட்ட செயலாளர் இந்த கட்சியை நல்ல முறையில் வழிநடத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்ற சி லோகநாதன் அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார். இப்போது மாவட்ட செயலாளர் மாவீரர் அவர்களுக்கு
போதையை மறுத்தவர், பல சென்றவர் மாவீரன் குரு அவர்களுக்கு இங்கே மலரஞ்சலி வாழ்த்துகளோடு சிறப்பு விழா கொண்டாட கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பொதுமக்களே, தான் வெற்றி போற கூட்டணி, வெற்றி கூட்டணி, நல்ல கூட்டணி, நாடு போற்றும் கூட்டணி. இங்க யாரு நின்னாலும், எந்த கூட்டணி கட்சி நின்னாலும், மாம்பழம் நின்னாலும், மாம்பழத்துக்கு காசு வாங்கி ஓட்டு போடாதீங்க, காசு வாங்காதீங்க, காசு வாங்கி ஓட்டு போடாதீங்க. நம்முடைய உரிமை ஓட்டு போடுவது நம்முடைய உரிமை. அந்த உரிமையை காசுக்காக விற்காதீர்கள் என்று சொல்லி இந்த விழாவில் கலந்து கொண்ட அத்தனை நல்ல குணங்களுக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இங்கே அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. வரிசை நின்று அன்னதானத்தை வாங்கி அருந்துவீர், சாப்பிடுவீர் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவீரன் குரு பிறந்த நாள் விழா மற்றும் அன்னதான விழா.
நல்லவர், வல்லவர், வீரத்தை விதைச்சிட்டு போயிருக்கிறாரு, அச்சத்தை தூரம் விரட்டிட்டு போயிருக்கிறாரு. எல்லா மக்களும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு ஐயா கூட சேர்ந்து நிறைய அம்பேத்கர் சிலை எல்லாம் திறந்தவர். எல்லா
ஆ, அப்படி வச்சுடு. அப்போ தான் எல்லாம்.
இனிதான மாவீரர் காடுவெட்டியாரின் பிறந்த நாளை நமது மாவட்ட செயலாளர் பக்தா அண்ணன் அவர்களுக்கு குத்துவிளக்கேற்றி இனிதான பிறந்த நாளை துவங்கி
வாழ்க வாழ்க வாழ்கவே டாக்டர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே டாக்டர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே டாக்டர் அங்கல் கட்சி வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே பாட்டாளி மக்கள் கட்சி வெல்கவே. வாங்கட்டம் வாங்கட்டம் மாவீரன் புகழ் வாங்கட்டம், வாங்கட்டம் வாங்கட்டம் மாவீரன் புகழ் வாங்கட்டம்.
மாவீரர் அவர்களுக்கு பூ தூவி மரியாதை செலுத்துகின்றனர்.
குருவுக்கு இங்கே பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. மது போதையை மறுத்தவர், தீ எண்ணங்களை தீட்டி.
அந்த வேகத்தை நீக்கணும் நான் பார்க்கிறேன். பல்ராம்ல எல்லாரையும் விடாம அனுசரித்து போறாரு. எல்லாமே மாவீரனை பின்பற்றணும். ஐயா தான், பாமக தான், வேற எதுவும் அவருடைய மந்திரம் கிடையாது. உறுதியா இருந்தார். என்னை பிரிக்க வேண்டும் என்றால் என்னுடைய மரணம் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஐயாவிடம் இருந்தும் என்னை பிரிக்க முடியும். வேற யாரும் இது மாதிரி உறுதியா சொல்லணும். அவருக்கு எவ்வளவோ விலை கொடுத்து பார்த்தாங்க, எனக்கு விலை இதான் விலை. ஒரே வார்த்தை சொன்னாங்க, ஐயா சொன்னா இந்த கலைஞருடைய கழுத்தை வெட்டி கொண்டாந்து போடுவார் சட்டமன்றத்தில். வேற எந்த ஒரு தலைவருக்கு அந்த உறுதி வராது. இது மாதிரி ஒரு உறுதி யாருக்கும் வராது. அப்படிப்பட்ட இயக்கத்துல வந்த நாம எப்படி இருக்கணும்? மாவீரன் மாதிரி உணர்வோடு இருக்கணும்.
கொள்கை மாறாம ஊரு ஊரா போயிட்டு பிரச்சாரம் பண்றாரு. இவர் வந்து ஒலிபெருக்கி இதெல்லாம் வச்சு கொடுத்தா நிறைய கட்சி நிறைய வளர்ப்பாரு என்று கூறி இவருக்கு பொன்னாடை அணிவித்திருக்கிறார் மாவட்ட செயலாளர். அவருக்கு வாழ்த்துக்கள்.
அ- அ- அண்ணா அகில இந்திய அண்ணா திமுக கூட்டணியில் பாமக அங்கம் வகிக்கிறது. இதுதான் வெற்றி போற கூட்டணி, வெற்றி கூட்டணி, நல்ல கூட்டணி. இங்க யாரு நின்னாலும், எந்த கூட்டணி கட்சி நின்னாலும், மாம்பழம் நின்னாலும் மாம்பழத்துக்கு காசு வாங்கி ஓட்டு போடாதீங்க. காசு வாங்காதீங்க, காசு வாங்கி ஓட்டு போடாதீங்க. நம்முடைய உரிமை ஓட்டு போடுவது நம்முடைய உரிமை. அந்த உரிமையை காசுக்காக விற்காதீர்கள் என்று சொல்லி இந்த விழாவில் கலந்து கொண்ட அத்தனை நல்ல விலங்குகளுக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இங்கே அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. வரிசை நின்று அன்னதானத்தை வாங்கி அருந்துவீர், சாப்பிடுவீர் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குரு வா, வந்து கூட வா, அவங்க போடுவாங்க வா. ஏம்மா, ச- சக்தி வா.